சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஆளுநர் வெளியிட்ட மிக முக்கியமான அறிவிப்பு: அமைச்சர் உதயநிதியின் மீது வழக்கு பதிவு, போலீஸ் குவிப்பா? வெளியான தகவலால் பரபரப்பு. சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 7 மாதங்கள் மட்டும்தான் இருக்கிறது. இந்த 7 மாதத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியே மீண்டும் அடுத்த 5 ஆண்டுகளில் தொடர வேண்டும் என்றால் தற்பொழுதே களப்பணிகள் மும்முரமாக செயல்பட வேண்டும் என்ற ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு வருகிறது திமுக. ஆனால் சமீபத்தில் கரூரில் நடைபெற்ற முப்பெரும் விழா மிகப்பெரிய ஒரு தோல்வியே தான் தழுவியது. இதற்கு மிக முக்கியமான காரணம் எதிர்க்கட்சியின் விமர்சனங்களும் தமிழகத்தில் புதிதாக வந்த கட்சிகளும் தான் காரணம். தற்பொழுது தமிழகத்தில் இரண்டாவது முறை திமுக ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் அதற்கு மிக முக்கியமாக மக்கள் திமுகவின் மீது நம்பிக்கை ஏற்பட வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் ஓட்டுக்களை செலுத்த வேண்டும். திமுகவின் மீது மக்கள் நம்பிக்கையை இழந்துவிட்டார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில்தான் ஒரு தொகுதிக்கு 100 கோடி முதல் 150 கோடி வரை ஏற்பாடு செய்து மக்களிடம் விநியோகம் செய்து ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து சரிகட்ட வேண்டும் என்ற முடிவில் திமுக இருக்கிறது. இதனால்தான் ஆளுநர் RN Ravi அவர்கள் அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். 2026 சட்டசபை தேர்தல் நடக்கும் பொழுது பறக்கும் படை அதிகாரிகளும் தேர்தல் ஆணையமும் சோதனைகளை ஈடுபடாமல் இப்பொழுதே களத்தில் இறங்கி பணியாற்றினால் மட்டும்தான் ஒவ்வொரு தொகுதிகளிலும் பல்வேறு பணப்பட்டுவாடாவை தடுக்க முடியும். அது திமுக மட்டுமல்ல, அதிமுகவாக இருக்கலாம் அல்லது பாஜகவாக கூட இருக்கலாம். அனைவருக்கும் இது பொருந்தும் என்றும், குறிப்பாக ஆளும் கட்சியான திமுகவை கண்காணிப்பதற்கு தனிப்படை அமைக்க வேண்டும் என்ற உத்தரவையும் தற்பொழுது ஆளுநர் RN Ravi அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதனால் ஒட்டுமொத்த தொகுதிகளுக்கும் தற்பொழுது சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சேப்பாக்கம் தொகுதியிலும் கூடுதலாக பறக்கும்படை அதிகாரிகள் குவிக்கப்படுவதால் பணப்பட்டுவாடா நடைபெற்றால் உதயநிதியின் மீது கூட வழக்கு பதிவுகள் செய்யப்படலாம் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆளுநர் RN Ravi அவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பால் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் போலீஸ் குவிப்பு செய்யப்படும் என்றும் உதயநிதியின் மீது வழக்கு பதிவும் செய்யப்படலாம் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆளுநர் கொடுத்த அறிவிப்பு சரியா தவறா என்பதை கூறுங்கள்.